இன்றைய மன்னா சங்கீதம் 138 8வது வசனம். சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். அவருடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளது. அது மாத்திரம் அல்ல, அவருடைய கரத்தின் கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில நெகிழ விடாத தேவன். ஆகவேதான் இங்கு தாவீது தைரியமாக ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிக்கிறார், உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக, உம்முடைய கரத்தின் கிரியைகளை என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நடப்பதாக, நீர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்ற விசுவாசத்தோடு தாவீது கர்த்தரிடத்துல இந்த சங்கீதத்தை பாடுகிறார். இன்றைக்கு உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு இருங்க. அது மாத்திரம் அல்ல, அவருடைய கரத்தின் கிரியைகளை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. அவருடைய கிருபை என்றென்றைக்கும் உங்களை தாங்குகிற கிருபையாக, உங்களை வழி நடத்துகிற கிருபையாக, உங்களை பலப்படுத்துகிற கிருபையாக இருக்கும். அவருடைய கிருபையுள்ள கரம் தொடர்ந்து உங்களை வழி நடத்தும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொருவர் மீதும் அமர்வதாக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டப்பா. எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. கர்த்தர் எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பீங்க என்ற நிச்சயத்தை எங்களுக்கு தாங்க. கர்த்தருடைய கிருபைகளை ஒவ்வொரு நாளும் பார்க்க உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் கரத்துக்குள்ளாக, இயேசுவின் ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.